பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். டே கலர் கோழி குஞ்சு, உன்னை அடிக்கிற மூடே இல்லைடா, உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குன்னா உனக்கு அவாய்ட் பண்ணி போனாலும் அடங்க மாட்றான் இவன். இவன் காலையிலேருந்து கூவு கூவுன்னு கூவிட்டு இருக்கான். அதாவது காலையில் ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க, யாருக்கு PR வந்து இருக்காங்க, எங்கள் வீட்டில் PR set பண்ணிட்டு வந்தது யார் அப்படின்றது ஆப்வியஸாக அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் அதை பற்றி ஓப்பனாகவே அந்த வீட்டுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சௌந்தர்யா அண்ட் ராணுவுக்கு ஹெவி PR இருக்குது அப்படின்றத அவங்க ரெண்டு பேரே பல இடங்களில் உடைச்சிட்டாங்க. அது ராணுவ தான் ஃபர்ஸ்ட் உடைச்சார். நானும் அவளும் தெரிஞ்சவங்க தான், பேசிக்குவோம், ஒரே டீம் தான் செட் பண்ணியிருக்கோன்ற ரேஞ்சுக்கு எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிட்டார் ராணுவ. அண்ட் இப்போ வந்து அது ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ எல்லாருமே அவங்கள தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஜாக்லின்லாம் அதை எப்படி சொன்னாங்கன்னா, இப்போ நாங்கள் எல்லாரும் தப்பு பண்ணுறதா, இப்போ முத்துக்குமரனோ ஜாக்லினோ விஷாலோ ஒரு தப்பு பண்ணி அதுலேருந்து நாங்கள் ரெக்கவர் ஆகி எங்களை சேதுனா ஓகேன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு டைம் எடுக்குது. ஆனால் சௌந்தர்யா ஒரு வாரம் தப்பு பண்ணாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கான ரெக்கவரி அடுத்த வாரத்திலே நடக்குது. மக்கள் மறுபடியும் அவங்களுக்கான கிளாப்ஸ் கொடுக்குறதும் அவங்களுக்கான அப்ரிசியேஷன் வரதும் பார்க்கும்போது எங்களுக்கு அது ஒரு மாதிரி ஷாக்கிங்காக தான் இருக்குது. அவங்களோட அந்த ரெக்கவரி டைம் மட்டும் ரொம்ப சீக்கிரமாக இருக்குது. இன்னும் அவங்களோட அந்த எக்ஸ்பிரஷன் வச்சு அவங்க பண்ணுற தப்பு இல்லாமல் அந்த எக்ஸ்பிரஷன் வச்சு அவங்க கவர் பண்ணுறாங்களா இல்லை அந்த எக்ஸ்பிரஷனை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருந்து பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ எங்களை கூட கம்பேர் பண்ணும்போது நாங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு உள்ளே வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வேறு ஏதோ விதத்தில் அதை பண்ணுறாங்க. ஸோ எனக்கு சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்லிட்டாங்க. அண்ட் முத்துக்குமரன் நேற்று எக்ஸாம்பிளோட சொல்லிட்டார். அதாவது சாச்சனா வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா, அண்ணா இப்போ இவங்க சௌந்தர்யா வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ பெரிய ஹெவி PR இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க சின்ன சின்ன விஷயம் அது க்யூட்டாக இருக்கோ இல்லையோ அவங்க ஏதோ ஒன்று பண்ணி வீட்டுக்குள்ளே இருந்துடுறாங்க. அந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட க்யூட் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நிறைய பேஜஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் ஹெவி PR இருக்குது அப்படின்றத சாச்சனா என்கிட்ட சொல்லிட்டு அதை வச்சு தான் நான் இங்கே பேசுகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே நம்ம கலர் கோழி குஞ்சுக்கு பொறுக்க முடியல, இருங்க நானும் ஒன்று சொல்கிறேன், நானும் 4 வாரம் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை சொன்னார். என்ன காரணம் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து இப்போ முத்துக்குமரனும் ஒருத்தரும் பேசுகிறாங்க அப்படின்னா முத்துக்குமரன் கிட்ட இருக்க நல்லது மட்டும்தான் வந்து எல்லாரும் வெளியெடுத்து பேசுகிறாங்க. அவர் பண்ணுற இப்போ ஆப்போசிட்ல ஒருத்தர் இருக்கான், அவனும் நல்லது சொன்னான் அப்படின்னா அதை சொல்றதுக்கு ஆள் இல்லை, முத்துவை ப்ரொமோட் பண்ண மட்டும்தான் ஆள் இருக்காங்க. ஸோ முத்து PR set பண்ணிட்டு வந்திருக்கார் அப்படின்னு சொன்னதுமே அங்கே இருக்கிற முத்துவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அவர் ஒண்ணுமே சொல்லலை, ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம செட் பண்ணிட்டு வரல அப்படின்னு. ஸோ எனக்கு ஒரு அப்போ வெளியே எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு, அது உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ நமக்கு வெளியே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு, அந்த 4வது 5வது வாரத்துல இருந்தே இப்போ நமக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நான் PR டீம்லாம் வைக்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுப்பா அப்படின்றத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணலே இல்லை, வெறும் சிரிப்பு தான். அந்த சிரிப்பு ஒன்றுலேயே அட்டி செருப்படி கொடுத்துட்டாரு. ஸோ தீபக் இவங்க எல்லாருக்குமே சிரிப்பு வந்துருச்சு, இது முத்து PR வச்சிருக்கானா அப்படின்ற மாதிரி. ஸோ முத்துக்குமரனை நம்ம எடுத்ததுமே முதல் நாளையிலிருந்து இப்போ சௌந்தர்யாக்கெல்லாம் ஒரு டீம் வேலை பார்க்குது இல்லையா, சௌந்தர்யா வந்த முதல் நாளிலிருந்து அவங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க, அவங்க க்யூட்டாக பல் விளக்குறாங்க, அவங்க க்யூட்டாக தூங்குறாங்க, அவங்க க்யூட்டாக வந்துட்டு ஷிட் ஜோக் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் இருந்ததுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ நம்ம சேனல், இப்போ என்ன வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம சேனல்லுமே முதல் ஒரு 1 மந்த்துக்கு எனக்கு யார் எல்லாருமே ஒரு மாதிரி அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு 1 மந்த்துக்கு மேலே தான் ஓகே முத்து கரெக்டாக இருக்கிறார், இந்த கேமுக்கு அவர் போகிற ட்ராக் கரெக்டாக இருக்குன்னு நான் அனலைஸ் பண்ணி எனக்கு பிடிக்கிறதுக்கு முத்துக்கு 1 மந்த் ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் ஒரு ஆர்கானிக்காக ஃபாலோவர்ஸ் அவருக்கு ஃபார்ம் ஆனாங்க.
அதுக்கப்புறம் நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ் அதே மாதிரி தான் நான் முத்துக்குமரனை ஒரு கண்ணியமான ஒரு நேர்மையான ஒரு கடின உழைப்பாளியே நான் பார்க்குறேன். அந்த ஒரு பார்வையில நான் பார்த்தேன். ஆனால் அவர் ஏதோ ஒரு விதத்தில் தப்பு பண்ணும்போது டெஃபினட்டாக நானும் சரி நம்மளோட ஃபாலோவர்ஸும் சரி முத்து தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லியிருக்கோம். இப்போ ரயான் சொல்றார் இல்லையா, முத்து தப்பு பண்ணாலும் அவரை வந்து ப்ரொமோட் பண்ணி அவரோட நல்ல விஷயங்களை மட்டும் ப்ரொமோட் பண்ணுறாங்க, அதனால பேர் இருக்கு. டெஃபினட்டாக கிடையாது. நம்ம சேனல்லையே முத்து பண்ண தவறுகளை நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சப்போர்ட்டர்ஸுமே என்ன சொல்லி நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா, ஆமா யானைக்கும் அடிசிருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் மனுஷன் தப்பு பண்றது தானே, அந்த மாதிரி தான் முத்துக்குமரன் ஒரு தப்பு பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் சொல்லியிருக்கோமே தவிர எந்த இடத்துலையும் முத்து தப்பே பண்ணதில்லை அப்படின்னு பிளைண்டாக நம்ம யாரையும் சப்போர்ட் பண்ணல. பட் இங்கே அந்த மாதிரி ரயான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கார், முத்து தான் பிஆர் வச்சிருக்கார் அப்படின்னு. அண்ட் அடுத்த அருண் வந்து பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, பிஆர் வச்சுக்கிறதுலாம் ஒரு மேட்ரே இல்லை, ஆனால் அந்த பிஆர் டீமுக்கு நம்ம ஒர்க் கொடுக்குற மாதிரி நம்ம உள்ள ஏதாவது பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்னா அருணுக்கும் ஹெவி பிஆர் இருக்கு. போன சீசன் அர்ச்சனாக்கும் பிஆர் இருந்தது, விஷ்ணுக்கு பிஆர் இருந்தது, இப்போ அருணுக்கும் அதே சேம் பிஆர் டீம் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அதைத்தான் சொல்றாரு. போன சீசன் அர்ச்சனாவும் இதை சொல்லியிருப்பாங்க, லைக் நமக்கு பிஆர் டீம் இருந்தாலும் நம்ம பண்றதை அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க, அப்போ நம்ம உள்ள ஏதோ ஒரு விஷயத்தை இங்க பண்ணணும் இல்லையா, அப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். நீ பிஆர் வச்சிருக்கன்றதா எங்களுக்கு தெரியுமே, உள்ள நீ ஏதாவது கண்டென்ட் கொடுத்தா தானடா வெளியே அவனுக்கு ஏதாவது பண்ண முடியும் அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு. அண்ட் சௌந்தர்யா எல்லாரும் தன்னை சொன்னாங்களே, அதனால அவங்க வந்துட்டு அருண், ஜாக்லின் அண்ட் முத்துக்குமரன் இவங்க 3 பேருக்கும் தான் பிஆர் டீம் இருக்கு அப்படின்றாங்க. இப்போ அருண் காட்சி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, அவர் ஒரு சீரியல் பண்ணியிருக்காரு, ஒரு ஃபேமஸான சீரியல் பண்ணியிருக்காரு, அதுல ஒரு சில ஃபாலோவர்ஸ் அருணை பார்ப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். முத்துக்குமரன்லாம் எனக்கு நிஜமா சிரிப்பு வருது. நம்ம சேனல்லேயே நிறைய பேர் என்ன கேட்பாங்க, அக்கா நீங்க பிஆர் தானக்கா அப்படின்வாங்க. ஒரு சிலர் ஏ நீ காசை வாங்கிட்டு பேசுற அப்படின்வாங்க. எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கும். முத்து அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அவரோட வீடு பார்க்கும்போது ஒரு வீடியோல பார்த்தேன், அவரோட வீடு, அவரோட டிவி எப்படி ஒரு குட்டி டிவியில தான் அவங்க வீட்டில் இந்த பிக் பாஸ் பார்க்குறாங்க. அவரோட வீடு ஒரு குட்டியான ஒரு கிராமத்துல இருக்கு. அந்த மனுஷன் இப்பதான் அந்த கடின உழைப்பால முன்னேறிட்டு இருக்கிறார். நான் வந்து பஸ்லயும் பிளாட்ஃபார்ம்லயும் படுத்து தூங்கினவன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அது வெறும் வார்த்தை மட்டும் இல்லை, இந்த 100 நாள் அவர் இந்த வாழ்ற வாழ்க்கையிலே நமக்கு தெரியுது. அவரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த வீட்டுல கொஞ்சம் லக்ஸரியா வாழ்றவங்க, இப்ப நம்ம சௌந்தர்யாவெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் உப்பில்லாத சாப்பாடை கொடுக்கும் போது அப்படி அழுதாங்க. ஏன்னா அவங்க வளர்ந்த விதமே வந்து அவங்க ரொம்ப லக்ஸரியா வாழ்ந்து வளர்ந்துட்டாங்க. அதனால அவங்களால ஒரு சின்ன விஷயத்த கூட தாங்கிக்க முடியல. ஆனா முத்து அப்படி கிடையாது. அவரு அந்த இத்தனை நாட்கள் நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், சாப்பாடு இருக்கா நான் சாப்பிடுறேன், இல்லையா நான் கஞ்சி குடிக்கிறேன், இல்லை நான் பட்னி கிடக்குறேன் அப்படின்னு எல்லா கஷ்டத்தையும் அந்த மனுஷன் பார்த்து கஷ்டப்பட்டு வளர்ந்து முன்னாடி இன்னைக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கார். இப்பவும் அவர் வளர்ந்துகிட்டு வளர்ந்து முடிக்கல, வளர்ந்துகிட்டு இருக்கார் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷனை போய் பிஆர் வச்சிருக்க அப்படின்றதெல்லாம் செம்ம ஃபன்னா இருக்குது. ஸோ கலர் கோழி குஞ்சு அதை தான் ட்ரை பண்ணுது. ஆல்ரெடி ரயானோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, சௌந்தர்யாக்கு ஃபேன் பேஸ் இருக்கு, அப்படியே ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் வந்தாரு. இப்போ வந்து அவர் வெளியே காமிச்சுக்கிறாராம். அதாவது காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்காரு, ஐயோ நான் ஏன் வந்துட்டு வைல்ட் கார்டா வந்தேன்னு ஃபீல் பண்றேன், நான் முன்னாடியே வந்து இன்னும் நான் நிறைய பேசியிருக்கணும், என்னை வெளியே காமிச்சிருக்கணும். அவர் என்ன நினைச்சுக்கிட்டார் அப்படின்னா, நம்ம சும்மா பேசினா போதும் நம்ம வெளியே தெரிஞ்சிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டார் போல இருக்கு. அதனால இன்னைக்கு வாண்டட் இப்போ கிச்சன் இன்சார்ஜ் அவர் தான். ஸோ கிச்சன் இன்சார்ஜா இருக்கிறாராம், எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறது, ப்ரொவிஷன்ஸ் என்ன இருக்குன்னு பாக்குறது, எல்லாரையும் வந்துட்டு அவர் இனிஷியேட் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாராம். டேய் உன் கதை முடிந்து விட்டுதுடா தம்பி, எப்பயோ நீ முடிஞ்சிட்ட, நீ டிக்கெட் ஃபினாலே அடிச்சிருக்கலாம், ஆனா நீ வின்னர்ன்றது கிடையாது. ஏன்னா அவனுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமே என்ன அப்படின்னா, நான் தான் இன்னைக்கு காலையில கூட ஒரு தற்பெருமை பேசிட்டு இருக்காரு. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்ததுலே இப்ப நான் மட்டும்தான் இருக்கேன் அண்ட் நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டாவும் ஆயிருக்கேன் அப்படின்றான். கூமுட்டை, நீ டிக்கெட் ஃபினாலே அடிச்சா டைட்டில் வின்னர் ஆயிருவியா, யாரா இவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உன்னை விட பிசிக்கலி ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களா நாங்க இத்தனை சீசன்ல நிறைய பேரை பார்த்திருக்கோம். உங்க அக்கா சொன்ன டாஸ்க் பீஸ்ட் நீன்னு நினைச்சுக்கலாம், ஆனா உன்னை விட நல்ல ஒரு டாஸ்க் பண்றவங்களையும் நாங்க பார்த்திருக்கோம். அது ஒரு மேட்ரே இல்லை. இந்த வீட்டுக்குள்ள இந்த பிக் பாஸ் கேமுக்கு நீ தகுதியானவனா அப்படின்றதான் இங்க முக்கியம். அண்ட் நேற்று கூட அவர் வந்துட்டு சேதுநாட்ட சொல்லியிருப்பாரு, சார் எனக்கு 21 வயசாகுது, 24வது கண்டஸ்டன்ட், ஆனால் நான் தான் சார் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் அப்படின்னு. அப்போ சேதுனா இருக்கட்டும் பெண்ண அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு, ஆமா ஆமா கடைசியா வந்துட்டு ஃபர்ஸ்டா போறீங்களா, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டார். ஆனால் முத்துக்குமரனுக்கு அந்த ஒரு வார்த்தையை சொன்னார் இல்லையா, உன் வயசு என்ன, 26 அப்படின் போது இந்த வயசுல இவ்வளவு அனுபவம் இருக்கு, அதை கரெக்டாக நீ அனலைஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்க, அழகா இருக்கு, ஆனால் அதை நீ காப்பாத்திக்கோ, எந்த இடத்துலையும் கரைப்படாம பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த இடத்துல அவர் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்கறது, ஒரு கண்டிப்பான விஷயங்கள் அவர்கிட்ட பேசும்போதும் எனக்கு வந்து அந்த ஒரு ஃபீல், ஒரு தம்பி கிட்ட ஒரு அண்ணன் சொல்ற மாதிரி தான் இருந்தது. டேய் தம்பி, நீ பண்ணிக்கிட்டு இருக்க, சூப்பரா பண்ற, உன்னோட இந்த சின்ன வயசுல நீ இவ்வளோ அனுபவமா இவ்வளோ விஷயங்களை அறிவா நீ பண்றதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனால் உன் மேல தவறு கண்டுபிடிக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க, அதை இல்லாம நீ அழகா எடுத்துட்டு போடா தம்பி அப்படின்னு சேர்த்து நான் சொல்ற மாதிரி தான் நம்ம முத்துக்குள்ள ஒரு பேசுற கான்வர்சேஷன் இருந்தது. ஆனா ரயானும் அதே மாதிரி தான், சார் எனக்கு 24 வயசு இருந்துட்டு போய் பெண்ண அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தார் சேதுனா. ஓகே நீங்க வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஹோஸ்டா சூப்பர் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாரே தவிர முத்துவுக்கு பர்சனலாக நிறைய அட்வைஸ், அவர் வந்து ஒரு ஹோஸ்ட்டுன்றதை தாண்டி முத்துவுக்கு வந்து பர்சனலாக அவர் பேசின விஷயங்கள் கனெக்ட் ஆன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அது புரியாமல் இந்த கலர் கோழி குஞ்சு காலையிலேருந்து நான் டிக்கெட்டு ஃபினாலே அடிச்சிட்டேன், நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்டு, வந்த கண்டஸ்டன்ஸ் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டாங்க, ஒரே கண்டஸ்டன்ட் அண்ட் ஃபைனல் கண்டஸ்டன்ட் நான் தான் அப்படின்னு சீன் போட்டுட்டு இருக்கான். போடா டே போய் பொழப்ப பாடுறா, இப்படியே பேசி பேசி வீணா போயிடாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பாப்பா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் யார் யார் உள்ள வராங்க, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.